வணக்கம். நம்ம இன்னைக்கு போர் போட வந்திருக்கிற இடம் சென்னை சித்தாலப்பாக்கம். நம்ம கஸ்டமர் 100 அடி போர் ஓட்டி கேட்டிருக்கிறாங்க. அவங்க மொத்த இடமே 2 அடி 9 இன்ச்சு தான் இருக்குது. அதனால் செவுத்த ஒரு 6 அடி கட் பண்ணி இந்த ட்ரைபேடை செட் பண்ணியாச்சு. இப்போ செட் பண்ணி ஃபஸ்ட்டு ட்ரில் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு 12 இன்ச்சு ட்ரில் பிட்டு வச்சு ட்ரில் பண்ணுவாங்க. லூஸ் ஆயில் வரைக்கும் இதை ட்ரில் பண்ணுவாங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஒரு 16 அடி வரைக்கும் லூஸ் ஆயில் இருந்து 10 இன்ச்சு பைப்பு 16 அடி வச்சிருக்கோம். இந்த பைப்பு வச்சுட்டு 9 இன்ச்சு ட்ரில் பிட்டு வச்சு ட்ரில் பண்ணுவாங்க. இந்த 9 இன்ச்சு ட்ரில் பிட்டு எது வரைக்கும் பாறை வருதோ அது வரைக்கும் 9 இன்ச்சு ட்ரில் பிட்டு வச்சு ட்ரில் பண்ணுவாங்க. நம்ம ஒரு 30 அடியிலே இந்த இடத்துல தண்ணி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த போரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஈல்டு 1 இன்ச்சு ஈல்டு இருக்கும். 7 இன்ச்சு பைப்பு 29 அடி போகும். உங்களுக்கும் சென்னையில் போர் போடணும்னா எவரெஸ்ட் போர்வெல்லை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.